வணக்கம் சார். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தொடர்பாக ஒரு அதிரடி தீர்ப்பினை கோவை மகிழா நீதிமன்றம் வழங்கியுள்ளது.
வணக்கம்.
இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது கடுமையான தீர்ப்பு. காரணம், இது போன்ற குற்றச்செயல்களில் மற்றவர்கள் ஈடுபடுபவர்களை அச்சுறுத்துவதற்காக அது அதனுடைய தண்டனை எப்படி இருக்கும் என்பதை உணர்த்துவதற்கான தீர்ப்பு இது. அந்த வகையிலே இது வரவேற்க வேண்டிய தீர்ப்பு தான். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த இந்த நடைபெற்ற குற்ற இந்த குற்றச் செயலுக்கு இப்பொழுது தண்டனை கிடைத்திருக்கிறது. இது இது போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடுபவருக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். அந்த அளவுக்கு ஆறு ஆயுள் தண்டனை மூன்று பேருக்கு கொடுத்திருப்பது என்பதெல்லாம் அவர்கள் சிறையிலிருந்து எந்த காலத்திலும் வெளியே வர முடியாத நிலையை ஏற்படுத்தும். அந்த வகையிலே இது போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கு உகந்த தண்டனையாக இது இருக்கிறது. மற்றவர்களையும் அது போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடாமல் எச்சரிக்கும் தீர்ப்பாகவும் இது இருக்கிறது. இதில் ஒரு ஆளுங்கட்சி அதிமுகவை சேர்ந்த ஒருவரும் குற்றவாளியாகப்பட்டு அவருக்கும் அந்த தீர்ப்பு கொடுத்திருக்கிறது என்பதை எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டும்.
அரசியல் களத்தில் தமிழ்நாட்டு பெண்களின் பாதுகாப்பு தொடர்பாக ஒவ்வொரு முறையும் இந்த விஷயத்தை முன்னெடுத்து ஆளும் கட்சியாக இருக்கட்டும் எதிர்க்கட்சியாக இருக்கட்டும் நாம் வந்து வாதங்களை முன்வைக்கிறதை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த நிலையில் இந்த தீர்ப்பை அரசியல் ரீதியாக எப்படி அணுகுவாங்க?
அதான் சொல்றேன், இது போன்ற தீர்ப்புகள், இது போன்ற இன்றைக்கு நடைபெறுகிற குற்றங்கள் இவர்கள் சொல்வதை போல மத கலவரமோ சாதி கலவரமோ அல்லது மணிப்பூரிலே நடைபெற்ற கலவரங்களை போன்றதோ இல்லை. தனிப்பட்ட முறையில் மக்கள் தங்கள் மதி இழந்து பெண்களிடமோ மற்றவர்களிடமோ தவறாக நடைபெறுகிற நடைபெற செயல்படுகிற இந்த போன்ற விஷயங்களுக்கு ஒரு ச சரியான தண்டனையாக இந்த தீர்ப்பு இருக்கிறது. இதை பார்த்து மற்றவர்கள் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் இதே நிலை அவர்களுக்கும் அந்த குற்றவாளிகளுக்கும் ஏற்படும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு tks ilangovan.